வருவினம். இல்லாட்டி முதலே பதிவு செய்கிறது போல.
சரி, பதிவு செய்து தான் போடுறது. சரி, முதலில் வாசிப்பரும்புடன் செல்வோம்.
ஆ.
வாங்குங்கோ. இப்போ இளையவர்களின் செய்தி அரும்பு என்று சொல்லி இளையவர்களுக்காக கொடுத்தாச்சு. பல பேர் செய்திகளை சொல்வார்கள், அதிலும் கேள்விகள் வரலாம். உன்னிப்பாக கேளுங்கோ.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் மாலை காட்சி பற்றி வாசிக்க போகிறேன். கதிரவன் தன் பொற்கதிர்களால் மஞ்சள் நிற வெயிலை பரப்பியபடி மேற்கு வானில் மெல்ல மெல்ல மறையத் தொடங்குகின்றான். மாலை வேளையாகிறது. வானம் செக்கச்சேவல் எனச் சிவக்கிறது.
செக்கச்சிவல் என்ன?
மல்லிகையும் முல்லையும் மொட்டவிழ்ந்து மணம் வீசிச் சிரிக்கின்றன. பொய்கையிலே அல்லி மலர்கின்றது. தாமரை குவிக்கின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேணிதினி வாசிப்பரம்பு 119. இன்றைய சிறப்பு வாசிப்பரம்பில் நான் எனது ஒரு தீய குணம் ஒரு நல்ல குணத்தை பற்றி தான் வாசிக்கப் போகின்றேன். மனிதர்களின் குணங்கள் அவர்களின் வாழ்க்கை அனுபவங்கள், பழக்க வழக்கங்கள் போன்றவற்றில் இருந்து உருவாகுகின்றன. சில குணங்கள் மாற்ற முடியும், ஆனால் சில குணங்கள் வேர் பதித்திருக்கின்ற மாதிரி மாற்ற இயலாது. அந்த வகையில் எனது மாற்ற முடியாத குணங்களில் ஒரு தீய குணம் நேரத்தை சரியாக கடைபிடிப்பதில்லை என்பதாகும். எல்லாவற்றையும் பிற்போடுவேன். இப்போதே செய்யலாம், ஆனால் கொஞ்ச நேரம் இருக்குதே என்று எண்ணி கடைசி நேரத்தில் தான் செய்வேன். வேலைகள் தள்ளி போடுவது சாதாரணமாக நடக்கும்.
இது நேற்று போடப்பட்டது. ஓகே, அதுக்கும் போடுவோம்.
சில நேரங்களில் இந்த பழக்கம் எனக்கே கோபத்தை உண்டாக்கும். சில தடவைகள் வேலைகள் நேரத்துக்கு முடித்தாலும் அதிக வேலைகளில் பிற்போடுவதுதான் வழக்கம். எனது ஒரு நல்ல குணம் எப்போதும் உதவிக்கரம் நீட்டுவது மற்றும் மகிழ்ச்சியான முகத்துடன் இருப்பது ஆகும். முடிந்தவரையில் நான் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் தான் இருப்பேன். யாரேனும் உதவி கேட்டால் தயங்காமல் உதவி செய்வேன். எனக்கு தெரிந்ததை மற்றவர்களுடன் பகிர்ந்து அவர்களுக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைவேன். நண்பர்களுக்காகவும் குடும்பத்திற்காகவும் எப்போதும் துணையாக இருப்பேன். நன்றி, வணக்கம்.
இனியுற்ற வணக்கம். இந்த வாசிப்பெரும்பு 943. நான் இன்று மாற்ற முடியாத குணங்கள் பற்றி எழுதியிருக்கின்றேன். அதென்று வாசிக்கப் போகிறேன். குணங்கள் எல்லோருக்கும் வித்தியாசப்படும். அந்த நேரத்தில் மாற்ற முடியாத குணங்கள் என்று ஒரு குணமும் இல்லை. ஏனெனில் எங்களுக்கு ஒரு குணம் மாற்ற ஆர்வம் இருந்தால் அதனை மாற்றிக்கொள்ளலாம். எனது ஒரு தீய குணம் என்று சொல்லும் போது காலமை எழும்பும் போது உடனடியாக எழும்பாமல் 5 அல்லது 10 நிமிடங்கள் பிந்தியாக எழும்புவேன். இதனை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
ஒரு நல்ல குணம் என்று சொல்லும்போது வீட்டில் நிகழ்ச்சிகளில் வரும் மனிதர்களுடன் விரும்பி அவர்களிடம் சென்று கதைப்பது. இந்த குணம் சிறிய வயதிலிருந்தே தொடர்கிறது. உங்களுக்கு இந்த வாசம் பிடிச்சிருக்கின்றதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேகம் வாசிப்பகம் 51. இங்கே பாருங்க மாமா, நான் எழுதினான். பூக்கள் தாமரை, மகிகை, கார்த்திகை பூ, செவ்வரத்தை, செவ்வந்தி, ரோசா பூ. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். வாசிப்பாரம் 1429 இந்த அப்புறமான நமக்கு சொன்ன நாச்சகம். நான் அதை பற்றி வாசிக்க போகிறேன். மாற்ற முடியாத குணங்கள். எப்பவும் தொலைபேசி பார்ப்பது எனக்கு ஒரு தீய குணம் ஆகும். ஏனென்றால் அது கண்ணுக்கு நல்லமில்லை மற்றும் மூளையையும் அது மாற்றும். அதிகமாக நண்பிகளுடனும் தொலைபேசியில் கதைப்பேன் மற்றும் இதனாலே அம்மாவுடன் வாக்குவாதமும் ஏற்படும். நல்ல குணம், என் வேலைகளை நானே முடிப்பேன். அதாவது என் பாடசாலை வேலைகளையும் நான் செய்வேன், அல்லது என் அறையையும் அழகுபடுத்துவேன், வீட்டு வேலைகளும் செய்வேன், அத்தோடு ஆக்கங்களும் செய்து முடிப்பேன். அதனால் வீட்டு வேலை செய்வதால் வீட்டிலும் பேச்சு கிடைக்காது. என் அறையை ஒதுக்குவதும் எனக்கு மிக பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பரும் 762. நான் இன்று எனக்கு மாற்ற முடியாத குணங்களில் ஒன்றை பற்றி எழுதியது குணம் வாசிக்க போறேன். எனக்கு மாற்ற முடியாத ஒரு குணம் சாப்பிடும் போது தண்ணீர் குடிப்பது. இதில் பல தீமைகளும் உள்ளது. உணவு உண்ணும் போது தண்ணீர் குடித்தால் உணவு ஒழுங்காக சமிபாடடையாது. இது ஏனென்றால் எமது உடலில் அதிகமான நீர் இருக்கும் போது உணவை சமிபாடடைவதற்கு கன நேரமும் எடுக்கும். இதனால் எமது உடல் உறுப்புகள் அதிகமாக சக்தி பாவிக்க வேண்டியதாக இருக்கும். அத்துடன் அதற்கு ஓய்வும் குறையும். இதனால் எமக்கு உடம்பு வைக்கவும் வாய்ப்பு உள்ளது மற்றும் வயிறும் வைக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் இது எமது உடலுக்கு பல பாதிப்புகளை கொண்டு வரும். ஆனால் அதே நேரத்தில் நீர் குடித்து உணவை உண்டால் எமக்கு பிடிக்காத உணவுகள் எமது உடலை போய் சேரும். உதாரணமாக கீரை வகை எனக்கு பிடிக்காமல் விட்டால் நீர் உண்ணும் போது அது எமது உடலை போய் சேர்ந்து எமக்கு தேவையான சக்தி மற்றும் ஆரோக்கியம் எமது உடலுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேகமாக உணவை முடிக்க முடியும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பரும் 761.
சரி சரி, நன்றி, வணக்கம்.
நான் இன்றைக்கு
22. நன்றி, வணக்கம். உரையரும்புடன் செல்வோம் பாருங்கள். 22 19. சரி, உரை எறும்பு வருகின்றது. வணக்கம், வாங்க.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையன்பு 133. நான் இன்றைக்கு இந்த பொம்மையை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து நாங்கள் இன்றைக்கு தான் இதை உடைச்சதாக. முதல் வந்து நாங்கள் இப்படி காட்டினாங்க, இப்போ தான் உடைச்சு காட்டுறோம். வாணி மாமி முதல் வந்து ஒரு பூ சட்டை போட்டிருந்ததாக, இதே போல் இன்னும் ஒரு பூ சட்டை போட்டிருக்கிறேன்.
ம், வடிவா இருக்கு.
பாருங்க மாமி, இதுதான் இந்த சட்டை தான் அது அழகாக போட்டிருக்கிறேன்.
ஆ.
பாருங்க, நான் பின்னால வந்து தலையெல்லாம் கட்டி இருக்கிறேன்.
ஓ,
ஆனால் நான் வந்து அழகாக தலையை கட்டணும் வந்து ஆசைப்பட்டேன். இங்கே பாருங்க,
நல்லா இருக்கு.
இந்த கீழே வந்து அவள் வந்து ஷூவாக போட்டிருக்கிறான். அது வந்து பிங்க் பக்கம் பிங்க் கலர் ஷூ. இங்கே பாருங்க, இந்த பொம்மை வந்து அப்பா எனக்கு தான் வாங்கி கொண்டு வந்தவர். அவர் வந்து பொருட்களை வாங்கிக்க அந்த பொம்மையை வந்து தேடினவர். அதனாலே அந்த பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் அந்த கண்டது ரொம்ப ஆச்சரியமாயிட்டேன். பாருங்க, நானும் இந்த பொம்மையும் நான் சேர்ந்து விளையாடுறேன். நான் இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். நான் அங்கே நியூயார்க் சிட்டிக்கு போனான். அங்கே நியூயார்க் சிட்டியில் இங்கே பிக் பில்டிங் இருக்குது. இங்கே லாங் ஃப்ளாட்டும் இங்கே பில்டிங்ஸ் இருக்குது. அங்கே ஃப்ளாட்டும் ஃப்ளோர்ஸ் இருக்குது. டாப் பில்டிங்கும் ஃப்ளோர்ஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் லாங்காக இருக்குது. அந்த லாங் பில்டிங் வந்து இதில் நியூயார்க் டைம்ஸ் இருக்குது. அப்புறம் நான் அங்கே வாக் பண்ணிக்கா அங்கே லாங் பில்டிங் இருக்குது. அப்புறம் நான் அங்கே லாங் பில்டிங்க்கு போய் தூரத்தில் நடந்து கொண்டு போனான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து அத்திக லூக்கிஸ் வேறு உடையப்பு 25. நான் வந்து இதை பற்றி சொல்ல போறேன். இதை வந்து ஒன்று நெஸ்குவிக் கோஃப்லெட். இது வந்து ஒன்று லெக்கர் வந்து டொய்ச்சில் சொல்லிடு நல்லா இருக்கும். இது வந்து நெஸ்குவிக் போட்டிருக்குது. இதுல வந்து 4 ஃப்ராங்க். இது வந்து இதுல வந்து கோப்லெட் போட்டிருக்குது. பால் வெட்டிட்டு பிறகு வந்து நெட்குவிக் போட்டுட்டு இதுல வந்து சும்மா ஆசைப்படு போட்டிருக்குது. உள்ளுக்கு வந்து கோப்லெட் பக்கத்துல கோப்லெட் இருக்கும் உள்ளுக்க. நீங்களும் அப்பாட்டு சேர்ந்து சாப்பிடுங்க, நாங்களும் செய்யணும். நீங்க இது சாப்பிடுங்க.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு கலோகேஸ்வரன். ஒரு அரும்பு 906. நான் வந்து உங்களுக்கு இந்த ரீகல் பற்றி சொல்ல போகிறேன். இதுதான் இந்த ரீகல். இந்த ரீகல் வந்து இப்படி தான் இப்படி நீட்டாக இருக்கு. இது இந்த கம்பெனி வந்து கண்ட்ரி கம்பெனி. இது இந்த கம்பெனி வந்து சுவிஸில் இருக்கிறது. இதில் வந்து இதோட சுவை வந்து செம்புற்று பழமும் ஆப்பிளும். இது பாருங்க, எல்லாம் அதோட படம் எல்லாம் போட்டிருக்குது. பின் பக்கத்தில் வந்து இப்படி ஜோக்கட் மாதிரி எல்லாம் இப்படி ஊற்றி இருக்கிறது. இதில் வந்து 234 கிராம் இருக்கிறது. எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப விருப்பம். இது வந்து நான் பள்ளி பாடசாலை கொண்டு போகிறேன். நான் சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரீகல் விருப்பமா? நீங்களும் இதை சாப்பிடுங்க. இந்த பெட்டிக்குள்ள 9 ரீகல் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். என்ற ஒரே ஆயத்தில் நான் இந்த வெப்கேம் பற்றி கூற.
நன்றி, வணக்கம். சரி வாங்க, தட்டு கொடுப்ப தாங்க ஒரு முறை.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாருங்கள் தமிழக்கா. புதியதொரு நீளம்
இன்றைக்கு காலையில போட்டது மிக மகிழ்வாக இருக்கிறது.
ம்
ஏதோ சத்தம் தருவா வாணி?
வருகின்றது. பொறுங்க பார்க்குறேன் எந்த பக்கம்.
ஆ
இவர் சின்னவர் காயா. சரி,
ஆ சரி சரி. என்ன வாசிப்பரம்பில் அதாவது தீய குணம் நல்ல குணம் நான் இவ்வளவு நான் நேற்று கேட்டு கொண்டிருந்தேன்.
நேற்றே தான் இன்றைக்கு போட்ட அவர்கள வாரம் இல்லை திங்கட்கிழமை.
ஓ ஓ எந்த வராதானே.
பரவாயில்லை, கேட்கார கேட்கட்டும்.
போடக்க நகுலுடைய தவற விட்டுருங்க. அவருடையது தனக்கு கோபம் வரும் என்று அதையும் நேற்று கூறியிருந்தார், கதைத்திருந்தேன்.
இல்லை, அவர் வர இல்லை.
மற்ற நகுலுன்ற இன்றைக்கு வரையில்லை.
இதில் வர இல்லை, இதில் வர இல்லை. பிளேட் லிஸ்ட்.
ஓ ஓ
வந்தது இது முதல் இதுக்கு வந்தது.
இன்றைக்கு வரையில்லை.
படம் படம்தான் வந்தது.
ம்
மற்றதான் போட்டோம்.
ஆம் ஆம், நேற்று வந்தது. பரவாயில்லை. மற்றது உரிய அரம்பில் பொம்மை வந்திருந்தது. மற்ற நியூயார்க் சிட்டி வந்திருந்தது, நெஸ்குவிக்கை பற்றி வந்திருந்தது. மற்றது என்ன செங்குட்டு பழமும் அப்பளம் சேர்ந்து வந்திருந்தது என்ற பேர் சொல்லியிருந்தவனே.
கண்ட்ரி கம்பெனி ஒரு பிஸ்கட்.
பிஸ்கட் அந்த கம்பெனி நெஸ்கட்.
இது லீகில் இது ஒன்று சொல்லியிருந்தார்.
நெஸ்.
சரி, அனைவருக்கும் வாழ்த்து கூறி வாணி உங்கள் பணிக்கு நன்றி கூறி விடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி, வணக்கம் அக்கா, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓம்.
பாசி பிறந்த அதன் நீதினி மிலானி அவர்தான் அபிராமி அபிசா நால்வருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். பூக்களை பற்றி தந்த மற்ற தீய குணங்களை மாற்றணும் மாற்றணும். தண்ணீர் அபிசாக்கு தண்ணீர் குடிக்கிறதா சாப்பிடல.
அபிஷா இல்லை, ஹபிஷா. அபிஷா வர இல்லை, ஹபிஷா வாரதில்லை.
கபிசா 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 கபிசா
இல்லை, அபிஷான்னு சொல்லியிருந்தீங்க. அபிஷாவை காணோம் கராளமாக. அவரோட கேட்டுன்னு சொல்லுங்க. ஓம்.
மாற்று தண்ணி குடிக்கிற பற்றி இது தண்ணி குடிக்கிறது மாற்ற வேணும் என்று சொல்லியிருந்தா. மற்ற உரியரம்பில் பொம்மையை பற்றி அத்மிகா அதை நியூயார்க்கை பற்றி சொல்லியிருந்தேன். அத்மிகா நெஸ் குயின் அந்த அது ஒரு சாப்பாடு தான் சொல்லியிருந்தா. மற்றது
கம்பெனி தான் நெஸ்குவிட்ன்றது ஒரு
கம்பெனி பிஸ்கட் அந்த மற்ற கண்ட்ரியில் அந்த கம்பெனியில் அந்த பிஸ்கெட் தான் இந்த சாப்பாட்டை பற்றி தான் வந்திருந்தார்கள்.
ம். ம்.
அதில் இத்தனை என்னென்ன சாமான்கள் விட்டமின்ஸ் இருக்கிறத பற்றி எல்லாம் சொல்லியிருந்தார்கள். குடியேறும் தந்தவர்கள் வாசிப்பிருந்தவர்கள் குட்டிகளுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளையும் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓ.
நானும் இன்று பகல் நேரத்துல உரையரம்பு வாசிப்பு கேட்டது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. பகல் நேரத்துல போட்டது இப்ப போடுவீங்களா தொடர்ந்து?
ஆமாம் ஆமாம், இது இன்றிலிருந்து இந்த கால நேரங்கள்.
அது இப்படி போட்டா நல்ல வாணி. பகல் நேரத்துல போட்டா இரவுல இது எல்லோரும் கேட்கக்கூடியதாக இருக்கிறது.
ம்.
மிகவும் சிறப்பான வாழ்த்துக்கள். காணாத பிள்ளைகளை எல்லாம் கருணாலை கண்ட மாதிரி எல்லாம் வளர்ந்திருக்கிறார்கள்.
ம்.
மிகவும் சிறப்பும் அழகாக வாசிப்பெருமும் உரையரமும் நல்ல அழகாக செய்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். தொடருவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க சொல்லுங்க.
வணக்கம். நானும் கேட்டு வந்தேன். மன்னிப்போடு தாமதங்கள் என்று அவர் உரையரம்புக்கு தான் அவள் வந்தவர். நான் வாசிக்கும் வரையில எல்லா பிள்ளைகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
பரவாயில்ல.
அவ இந்த பொம்மையை வச்சு அக்கா போல அதுக்கு முடத்து செய்கிறோம்னு சொல்லி எல்லாரும் சிறப்பாக செய்தார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜெயம் ஜெயம்.
ஆ.
நானும் நீண்ட காலத்துக்கு பிறகு கேட்டுக்கொண்டு ஒருக்கா ரெண்டு தரம் கேட்டுக்கொண்டு இரவில மற்றபடி இன்றைக்கு தான் பழையபடி கேட்டிருக்கிறேன். எல்லாருடைய இறையன்பும் ஆக்கள் குறைந்தாலும் ஆனால் வந்தவர்கள் எல்லோரும் சிறப்பாக எழுதியிருந்தார்கள். அந்த விரும்பாத, அதாவது செல்போன் வச்சுக்கிறவருக்கு விருப்பம் இல்லாத தெரிஞ்சு கொண்டும் அதை கூட பாவிக்கிறதா இருந்து சொல்லி இருந்தார். மற்ற இரவில் இதன்ற பற்றி எல்லாம் இந்த தங்களோட இதுகளை பற்றி எல்லாம் சொல்லி கொண்டிருந்துச்சுன்னா, இந்த தண்ணி குடிக்கிற சாப்பிடக்க தண்ணி குடிக்கிறது கூடாத விஷயம் என்றது அது பெரிய ஆக்களும் கதைக்கலாம். அதை கொஞ்ச நேரம் என்றா கட்டாயம் அதை சாப்பிடக்க தண்ணி குடிக்கிற ஒருத்தருக்குமே எல்லாருக்குமே ஏதோ ஒரு வருத்தம் வந்தோடு தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முதல் குடிக்கலாம், சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரத்துக்கு பிறகு குடிக்கலாம். இடையில குடிக்கிறது கூடாதுன்னு சொல்லித்தான் எல்லாரும் அதான் உண்மையான இது.
நீங்க அதை கடைப்பிடிக்கிறீங்களா?
ஓ,
நீங்க அப்படியா செய்யறீங்க?
நான் தண்ணி சாப்பிட முதல் உடனே குடிக்க மாட்டேன். குடிச்சு போட்டு உடனே சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்க மாட்டேன்.
நான் எனக்கு ரெண்டும் அது பிள்ளையான பக்கம் அப்படியாண்டா எனக்கு சாப்பிடாட்டா
கொஞ்சம் செல்லத்தான் குடிப்பேன். அது கட்டாயம். வேண்டாம். எங்களோட சாப்பாடு செமிவாடாடையக தண்ணியும் மூன்று மூண்டா போகக்கூடாது. காத்து தண்ணி சாப்பாடு மூன்று ஒரே நேரத்துல போனா இல்ல சாப்பிடக்க காத்தும் போகும் சேர்ந்து, அதே நேரத்துல தண்ணியும் போகுது சாப்பாடும் போகுது. அது மூன்று ஒரே நேரத்துல போனா உடம்புக்கு கூடாது.
இல்லை, எனக்கு என்ன பிரச்சனைண்டா, இப்போ சாப்பாடு தண்ணி குடிக்காம சாப்பிட்றேன்டா விக்கல் ஏற்பட்டுரும். அந்த
அதுக்கு முதல்
அதுக்கு நீங்க
பிரச்சனைக்காக தண்ணி குடிக்கிறது.
குடிக்க
ஆறுதலா சாப்பிட வேணும். மற்றது அந்த வாய்க்குள்ள அரைச்சு கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கணும். அதுதான் முக்கியம்.
ம் ம்.
மெதுவா ஒரு
வாய்க்குள்ள அரைச்சி சாப்பிட்டு முடிச்சா அந்த வருத்தங்கள் குறைவா இருக்கும்.
அது வந்து நீங்க இந்த சாப்பாடு வந்து வாய்க்குள்ளேயே நல்லா சப்பி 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 கூழாக்கி போட்டு நீங்க விழுங்கினீங்கன்னா கடைசி மட்டும் மிக்கல் வராது.
சமிபாடடைய இலகுவாக இருக்கும்.
கொஞ்சமா சாப்பாய்க்கணும் வாய்க்கு.
அதை ஒவ்வொரு தட்ட உடம்பையும் பொறுத்து தானே.
இல்லை, அது பழக்க தோஷம். அப்படி நாங்கள் எங்கட மனம் சிந்திச்சிட்டோம் அப்படி இருக்குமோன்ட்டு.
இருமலும் வரும்.
அதான் சில நேரம் இப்ப நாங்க சரியான பசியோட வந்தோம்னா இப்ப டக்கு டக்குன்னு சாப்பிடுவோம். என்ன அது கூடாது.
கணக்கு சாப்பிடணுன்றதுக்காக சாப்பிடுவேன்.
ஆறுதலா கொஞ்சம் சாப்பிடணும்.
இல்லை, ஆனால் இப்போ உரப்பு கறி என்றால் கட்டாயம் தண்ணி குடிச்சு தானே சாப்பிட வேணும்.
ஏன் அவ்வளவு உரைப்பை போட்டு சாப்பிடுறீங்க? உரைப்பை குறையுங்க.
இல்லை இல்லை, அநேகமாக ஒரு மிளகா சாப்பிட்டாலும், ஒரு மிளகா சாப்பிட்டாலும் ஒரு உரப்பு தன்மை சிலருக்கு இருக்கும்.
உரைப்பும் கூடாது உடம்புக்கு.
அந்த நேரம் தண்ணியை குடிக்கத்தான் வேணும், குடிச்சு தான் ஆகுவார்கள். ஆனால் சரிதான் நீங்கள் சொல்கிறது.
இல்ல தண்ணி அப்படி விற்கலவால் வந்தா குடிக்கலாம், ஒரு முறாடு கணக்க குடிக்க கூடாது.
ஒரு முறை ஆ ஆ ஓடிட்டார். பாட்டியில் செயினை கொடுத்தும்
அவள் கொண்டு அதுக்க போட்டுட்டால் இப்ப எடுக்கல.
கை விட்டு கொடுத்தும் பேச்சு விட்டு கொடுக்கல.
நான் தண்ணி குடிச்சா சாப்பிட மாட்டேன்றக்காக தண்ணி குடிக்கிறேன்.
அந்த இதுக்குள்ள கொண்டே போட்டு விட்டா இனி அதை எடுக்கவே இல்லை.
அவர் லஞ்சம் கொடுத்தும் அவர் சரியில்லை, பாட்டியை விடுறாரு இல்லை.
அது பாப்போம். இல்ல அந்த செயினை காட்டி கொடுத்தனா அதை கொண்டு அந்த இதுக்குள்ள போட்டுட்டு வந்துட்டேன். அந்த ஹீட்டர் இருக்கு தானே ஃபெர்வாமி, அதை எடுக்க இயலாது,
நான் நினைச்சேன் அதான் நடக்க மாட்டேங்க அவருக்கு போறேக்க. எடுக்க இயலாதா? இல்லை இல்லை, எடுக்கல.
எடுக்க இயலாது. அது நீ உண்டை கலட்டி எடுக்கணும், எடுக்க இயலாது.
இல்லை, தடியை விட்டு பாருங்க.
தடி போகாது, அது மெல்லிசு. அந்த
அப்போ பாட்டிக்கு தான் போல, பாட்டிக்கு தெரிஞ்சிருக்கும்.
பாட்டில கூட ஒண்ணும் செய்யலாது. எனக்கு தெரியும் அவள் அதுக்கு ஒண்ணு போடுவேன்.
உடனே உடனே செய்தாச்சு. ம்
ஏதாவது பிராக் ஆட்டுவோம்ல, அதை நான் சரிவதில்லை. சரி, அதனுடைய இனி எல்லாரும் தண்ணி குடிக்கிற விஷயத்துல பெரிய ஆட்கள் கவனமா இருங்கொண்டதை நானும் சொல்றேன்.
ம்
வந்து மற்ற எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். உரியரும்பு அந்த வாசிப்பு அந்த எல்லா குட்டிகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
இல்லை
ஒருவர் இன்றைக்கு தான் அவந்திக்கான தங்கச்சி இன்றைக்கு தான் முதல் முதல் பார்த்துருக்கிறேன். அவர் 25வது வந்துட்டார், இன்றைக்கு தான் முதல் முதல் பார்த்துருக்கிறேன்.
இல்லை, நல்லா நல்லா செய்கிற, நல்லா கதைக்கிறேன்.
எல்லாம் வளர்ந்துட்டுதுகள் எல்லாருமே
நல்லா செய்யறேன், நல்லா கதைக்கிறேன், நல்ல இது.
அத்விகா.
இல்ல, நல்ல குரல் அவக்கு என்ன நல்ல சத்தம் அவ செய்ய ஆர்வமா
அழகாக வளர்ந்து.
ம் ம்.
செய்ய பார்த்து பார்த்தா
அவாக்கு வாழ்த்துக்கள்.
நல்லா தண்ணி குடிக்கிறாங்க, நல்லா இருந்தது.
ஆம், இன்றைக்கு 25வதுக்கு அத்வியாக்கு வாழ்த்துக்கள். ம் ம்
வாழ்த்துக்கள்.
ஆமா, மத்திய ஆட்டுக்குட்டிக்கு வாழ்த்துக்கள்.
ம் ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணி. நானும் இன்றைக்கு வாசிப்பரும்பு 6 பேருடையும் உரையரம்பு 4 பேருடையும் முற்றாக கேட்டிருக்கிறேன்.
ம்
அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
ம் நன்றி. அப்போ அவர் கேட்டதை நோட் பண்ணியவர்கள், செல்வி வித்யாதரன் அவர்கள் நோட் பண்ணியவர்கள் திரும்பவும் ஒரு தரம் பார்க்கலாம் உங்களோட இழப்பில். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
நானும் வாசிப்பு அரும்பு உரையரம்பு பங்கு பற்றிய சிறுவர்கள் அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம். நான்
நான் வந்து தண்ணியே வந்து வாணி சின்ன வயதுல இருந்து குடிக்கிறது சரியான குறை.
சரியான சாதனை.
அதால சாப்பிட முதலும் குடிக்க மாட்டேன், பிறகும் குடிக்க மாட்டேன்.
கை தட்டுங்க ஒரு தரம்.
ஆனா இப்பதான் குடிக்க குடிக்க கொஞ்சம் கூட கூட குடிக்கிறது. நினைவு இருக்கிற நேரம் சுடு தண்ணி எடுத்து வச்சுட்டு குடிச்சு கொண்டே இருக்கிறேன்.
இல்லை, அது இப்போ உங்களுக்காக இல்லை தானே.
ஆனா அது எப்படி பார்த்தாலும் 2 லிட்டரை தாண்டாது, 1.5 லிட்டருக்கு உள்ளதான்.
இல்லை, அப்போ அதே பெரிய விஷயம் தானே. 1.5 லிட்டர் குடிச்சாலும் பெரிய விஷயம் தானே.
8 கிளாஸ் குடிக்கணும் என்று சொல்லி.
இப்ப காலம் சென்றுதான் ஞானோதயம் பிறந்திருக்கு.
ஞானம் இப்போ நான்
இல்ல இல்ல, இப்ப இப்ப இப்பத்திய போல எல்லாம் முந்தி அறிகிற இல்ல தானே நாங்கள்.
இல்லை இல்லை, இப்போ ஜெயமலர் இல்லை, தண்ணி பிரச்சனை இல்லை இல்லை, கொடுக்குறது.
முந்தி பிள்ளைகளுக்கு சாப்பாடு குடுக்கையும் தண்ணிய கொடுத்துதான் சாப்பாடு தீத்துவார்கள்.
இப்போ ஜெயமலர் அவர்கள் பாருங்கோ, அவர் இப்போவே இப்போ அந்த பிள்ளை ஒரு வயதுலேருந்து கிருங்கு கிருக்க சாப்பிடும். நாங்கள் எத்தனை வயதுக்கு மேலே சாப்பிட்றோம் கிருங்கு இருக்க? 50 தாண்டி தான் எங்களுக்கு கிருங்கு இருக்க.
இப்பதான் எங்களுக்கு தெரியுது. இப்ப இவ தெரிஞ்சவே அதை கடைப்பிடிக்கணும்.
அப்போ இந்த வயதுல இருந்து சாப்பிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு கொண்டு வந்திருந்தோம்னு சொன்னால் அட்வைஸ் எங்களுக்கு தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அதே தான் இருக்கும். இப்போ அந்த பிள்ளை ஒரு வயதில் சாப்பிட்றது நாங்கள் 50 தாண்டி இப்போ தான் நாங்கள் அதை அவர் சாப்பிட வேண்டியது ஸ்வீட் பிஸ்கெட், சரியா? நாங்கள் சாப்பிட வேண்டியது இந்த பிஸ்கெட். ஆனால் அவர் இப்போ சின்னத்துல இருந்து உண்மையிலே நல்லா நல்ல இது. அது அவருக்கு ஃபோனும் இந்த இப்போ இல்லை, ட்ரிங்குகளும் இல்லை. பாட்டியார் அப்படி கொண்டு வர உண்மையில சூப்பர். பாட்டி மட்டும் இல்லை, அவர்களது பெற்றோர்களும் சின்னத்துல இருந்து அவர்களை அப்படி கொடுத்து வருவது உண்மையில நல்ல. அம்மா அப்பா தானே பிள்ளை விடுறது சின்னத்துல இருந்து அந்த பிள்ளை கேட்குது.
ஆனா வாணி எங்கட வீட்டுல வந்து டிலக்ஷன் எல்லா விதத்தையும் அளவுதான். இப்ப அளவுன்னு சொன்னா இனிப்பு சாக்லேட் அதுகள் எல்லாம் சாப்பிடல.
நீங்கள் டிலக்ஸனை விடுங்கோ, நீங்கள் டிலக்ஸனை விடுங்க.
ஒரு ஒரு சில சில வகை சாப்பிடுவார் விரும்பி.
உங்களோட வீட்டில் ஒரு சின்னவர் வரார் தானே இப்போ, அவர் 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 அந்த சின்ன குட்டி ஒன்று வருவார் தானே வீட்டில், அவரை இப்போ இருந்து நீங்கள் கொண்டு வாங்க.
விளங்கல.
சில சில விஷயங்களை
அவருக்கு நாங்க கொண்ட்ரோலா தான் அவ தாய் இருக்கிறவ இஞ்ச வரைக்கும் நாங்கள் அந்த பிள்ளையும் எங்க போறது போற இடத்த இப்ப எங்கட விட்டு ஒரு பெரிய போத்தலுக்கு நிறைய இருக்கு. அவனுக்கு தெரியும். உடனே கையை பிடிச்சோண்டு கற்கண்டு உண்டு, அது ஜன்னல்ல இருக்குது போத்தலோட அதொண்டும் இந்த சாக்லேட்டும் இருந்துட்டு தான். நான் அதுக்காக கணக்க கொடுக்குறேன் இல்லை. இப்ப எடுத்து போட்டு பிச்சு போட்டு தான் கொடுப்பேன் கணக்கு. ஏனண்டா எங்களால அந்த பிள்ளை பழுதாக கூடாது. ரிலாக்ஷன் இருந்தா சொல்லுவோம் கொடுக்கவே வேணாம்ன்ற ஒரே எப்படியா நிற்பேன்.
திரும்ப அந்த பிள்ளை அந்த பாவ முகத்தை வச்சுக்கொண்டு இன்னொன்று தாபாட்டியான்னு கேட்குது. ஐயோ இந்த முகத்தை பார்த்து கொடுக்காம இருக்கிறதுன்னு கொடுப்பீங்களோ இல்லையோ? அங்கே தான் நான் உதைக்குது விஷயங்கள். இல்லை இல்லை, சாக்லேட்டு இப்போ அவர்களுக்கான சாக்லேட்ஸ் இருக்குது, கிட்ஸுக்கானது.
ஆனா ஒன்று ஒன்று வாணி இப்ப
என்னென்ன கலர் என்னென்ன இதுகள் இருக்குன்னு அதுகளை கொடுக்குறத விட இது எல்லாத்தையுமே கொடுக்குறது. ஆனால் சில பிள்ளைகளுக்கு நீங்கள் கோக்கை வச்சாலும் குடிக்காது, சாக்லேட்டை வச்சாலும் சாப்பிடாதுங்க. ஏன்னா அது சின்னத்துல இருந்தே அப்படி வந்து பழகிட்டுது. அது குடிக்காது. சில பிள்ளைகள் சாக்லேட்டு காண இல்லையே வேண்டாமன்ட்டுருங்க
இவருக்கு வாணி நல்ல டேஸ்ட் தெரியும். சாப்பாட்டு வகையில உரைப்பு முதற்கொண்டு டேஸ்ட் பண்ணினா சாப்பிடுவான். என்ன உரைக்க உரைக்க அன்றைக்கு வடைய சாப்பிட்டுட்டு பேந்து கடைசியா துள்ள தொடங்கிட்டான். சரியான உரைப்பு வேண்டிய ஆசையில சாப்பிட்டுட்டு துள்ளு துள்ளண்டது துள்ளு.
உரப்பில்
அதுவும் கோயில்ல வச்சு எல்லாரும் பார்த்த வடிவ சாப்பிட என்ன உரைப்பு வடை சாப்பிடுறான். அடுத்த நிமிஷம் துள்ள தொடங்கினான் வாயே.
அப்பதான் தெரியும் அவருக்கு தம்பிக்கு. ம்
ஆனா அந்த திரும்பவும் வருவார் அந்த டேஸ்டில். டேஸ்ட் விருப்பம் திரும்பவும் வருவார். அவர் எல்லாம் பல வகையும் சாப்பிடுவார்.
ம்
மற்ற இப்ப மகளுண்ட மகளும் ஒரு மகள் வந்து இந்த டிலக்ஷனை போல எல்லாம் கணக்காத்தான். சாக்லேட் அதுகள் சாப்பிட மாட்டா அப்படி. அது இந்த நான் சொல்றது மூத்த பேத்தி என்ன போல இனிப்பு இனிப்பு வகை அந்த ஒரு ஒன்றை சாப்பிட்டு பார்த்து தான் சாப்பிடுவோம். புது சாப்பாடை டப்பண்டு எடுத்து வாய்க்க வைக்க மாட்டோம். அப்படி ஒரு தெரிஞ்சு சாப்பிடுறது.
சரியா, நன்றி.
அப்ப சொல்லுவேன்.
வாசிப்பார் பக்கம். ஓகே, மற்றவர்கள் என்ன கேட்டவர்கள்? நன்றி, வணக்கம்.
இனி அடுத்தது என்ன வாணி?
அடுத்தது அறிவு களஞ்சியம்.
வணக்கம்.
நன்றி.
முதல்
நன்றி, வணக்கம்.
நால்வருக்கும் அடுத்த 6 பேருக்கும் வாழ்த்துக்கள் கூறுகின்றேன்.
கேட்ட நீங்களா, பார்த்த நீங்களா?
ஓ, முதல் அமிஸ் சொல்ல இருந்தார் நேதினி, மற்றது மெலன்.
சரி, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டா?
ஓ,
நீதினியிடம் பிடித்த விஷயங்கள் என்ன? அவருக்கு அவர் பிடித்த விடயங்களை என்ன சொல்லியிருந்தார்?
மனித குணங்கள் மாற்ற முடியாது. தான் ஆட்களுக்கு உதவி செய்யறது கேட்டா உதவி செய்யறது தயாரா இருக்கிறேன். சரி, ஒன்று சொல்லிட்டேன்.
மனித குணங்கள் மாற்ற முடியாத ஒரு கட்டுரை எழுதியிருக்கார்.
அது நீதினி சொல்லல, மனித குணங்களை மாற்ற முடியாதென்று.
இல்ல, எல்லாரும் தான் சொன்னவ, எல்லாரும் சொன்ன எல்லாரும் அதே டாபிக் தான்.
இல்ல இல்ல, மிலானி தான் சொன்னவ.
அது யாருன்னு தெரியல. நான்
பாருங்க, அதான் அதுக்காக தான் இந்த நேரம் போடுறேன். உங்களுக்கு பிள்ளைகளும் தெரியும், பேர்களும் தெரியும். சரியா?
சரி, பேரெல்லாம் எழுதி வச்சுக்கிறேன். முதல் அமீர் சொல்லியிருந்தா நேதினி,
அப்போ அதான் மனித குணம் சொன்னதோ?
முதல் 4 பேர், மேந்த 6 பேர்.
அதான் நீதி மனித குணம் மட்டும் சொன்னீங்களோ பேர் எழுதினோடியா?
அது மாறி தண்டிட்டு அதை எழுதல மன.
சரி, பரவாயில்ல, இருந்தாலும் கேட்டதுக்கு பார்த்ததுக்கு நன்றி. சரி, நன்றி, வணக்கம்.
ஓ,
ஏனெண்டா இனி வரும் காலங்கள் அதுகளுக்குள்ள கேள்விகளும் வரலாம். அப்படி குறிப்பு.
இனி ஒரு ஓ, நான் சும்மா ரஃபா எழுதி வச்சேன். நான் ஆக்களோட பேரும் எத்தனையாவது ஆக்கமெண்டெல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன்.
அப்போ இனி செல்வி தெரிந்தவர்கிட்ட உங்களுக்கு தான் 100 பாயிண்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
என்னண்டு கிடைக்கும் அவாக்கு மாறி கேள்வி கேப்பா.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரும்புரி எறும்பு சரோஜினி சோதராஜ் அவர்கள் வணக்கம். வாங்க.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க.
எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம்.
சரி, நன்றி.
எப்படி நலமாக உள்ளீர்களா?
உற்சாகமாக இருக்கிறோம் எல்லோரும். நீங்கள் எப்படியோ?
நான் எல்லா நிகழ்ச்சிகளையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். காது கொஞ்சம் இப்ப கேட்கறது குறைவுதானே.
இல்லை, அது எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் பெரிய பிரச்சனை எடுக்காதீங்க.
அது எல்லாருக்கும் தான்.
ஓ.
நன்றி, நன்றி,
ம், ம்.
நிகழ்ச்சிகளுக்கு வாழ்த்துக்கள் கூறிக்கொள்வோம்.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது எளியோர்களின் ஆக்கங்கள். நன்றி, வணக்கம்.